அன்பான வாடிக்கையாளர்களே, பொன்னேரி மெதூரில் நாம் இருக்கின்றோம். திருமலை நகர் டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டு மனை விற்பனை ஆரம்பம். ஒரு சதுர விலை எட்நூறு ரூபாய். வட்டி இல்லாத தவணை முறை வசதி உள்ளது. மனையின் அளவு ஆறுநூறு சதுரடியில் இருந்து உள்ளது. இருபது அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, பொன்னேரி டு பழவேற்காடு தேசிய நெடுஞ்சாலை மெதூரில் மெயின் ரோட்டிற்கு மிக மிக அருகில். இன்று லான்ச்சிங் விற்பனை ஆரம்பிக்கின்ற நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள், நமது இடத்தை வாங்கி செல்லுங்கள். மாத தவணை முறை வசதி உள்ளது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, பொன்னேரி மெதூரில் நாம் இருக்கின்றோம். திருமலை நகர் டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை ஆரம்பம். பொன்னேரி பழவேற்காடு தேசிய நெடுஞ்சாலை மிக மிக அருகில். சதுரடி விலை எட்நூறு ரூபாய் மட்டுமே. வட்டி இல்லாத தவணை முறை வசதி உள்ளது. இடத்தின் அளவு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில், மனையின் அளவு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டிலிருந்து உள்ளது. இருபது அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, பொன்னேரி மெதூர் திருமலை நகர் டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை ஆரம்பம். சதுரடி விலை எட்நூறு ரூபாய். இருபது அடி ரோடு. மனையின் அளவு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டிலிருந்து உள்ளது. வட்டி இல்லாத தவணை முறை வசதி உள்ளது. மாத தவணை முறை வசதி உள்ளது. பாதி முன்பணம் ஃபிஃப்டி பெர்சன்ட் கட்டினால் மீதி உள்ள ஃபிஃப்டி பெர்சன்ட் தவணை முறையில் நீங்கள் கட்டலாம்.
வாடிக்கையாளர்களே, மிக மிக அருமையாக இருக்கின்றது இடம். நீங்கள் நேரடியாக வந்தால் இடத்தை புக் செய்து வாங்கிக் கொள்வீர்கள்.
நான் அங்கே தான் இருந்தேன். அங்கே ரெட் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். ஊரில் மழையே இல்லை. கிருஷ்ணபுரம் ரோடெல்லாம் நனைஞ்சு போயிருக்கு. அது ஃபுல்லாக தண்ணி இருக்குது.
திருமலை நகர், மாநில நெடுஞ்சாலை, மெதூர். இன்றைய முதலீடு நாளைய வரலாறு. மாத தவணை முறை வசதி உள்ளது. வாடிக்கையாளர், மிக விரைவாக வாருங்கள், இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES.